சமீபத்தில் ஒரு கிராமத்தில் நடந்த கோவில் திருவிழாவில் அந்த கோயிலில் சுவாமிக்கு பலியிடுவதற்கு ஒரு சிறிய ஆட்டுக்குட்டியை சுவாமிக்கு பலி கொடுக்க முடிவு பண்ணி தீர்த்தம் தெளித்து உத்தரவு கேட்க கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரம் மூன்று மணி நேரம் ஆகியும் இந்த ஆட்டுக்குட்டி வெட்டுவதற்கான உத்தரவு கிடைக்கவில்லை. உடனடியாக எலும்புச்சம்பளத்தை பிழிந்து அந்த ஆட்டுக்குட்டியினுடைய காதுகளிலே ஊற்றுகிறார்கள். அப்போதும் உத்தரவு கிடைக்கவில்லை. உடனடியாக கடைசியாக வேறு வழியே இல்லாமல் பெரிய கிடாவை கொண்டு வந்து உத்தரவு கேட்கிறார்கள். உடனே உத்தரவு கிடைக்கிறது. உத்தரவு கிடைத்தவுடன் ஆடு பலி கொடுக்கப்படுகிறது. ஆகையினால் இந்த மாதிரி குட்டி ஆடுகளை பலி கொடுப்பது தெய்வ குற்றத்திற்கு ஆளாக வேண்டாம்.